நரியின் சூப் கடை. ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு தந்திரமான நரி ஒரு சூப் கடையை தொடங்கியது. என் சூப் ரொம்ப ஸ்பெஷல், இதை குடிச்சா உடம்பு சூப்பராக இருக்கும் என்று அது எல்லா விலங்குகளிடமும் விளம்பரம் செய்தது. நரி ஒரு பெரிய பானையில் தண்ணீரை கொதிக்க வைத்து சில இலைகளையும் வேர்களையும் போட்டது. பிறகு, இதுதான் என் ரகசிய ரெசிபி என்று சொல்லி சூப்பை மற்ற விலங்குகளிடம் விற்றது. ஆனால் உண்மையில் அந்த சூப்பில் சுவையே இல்லை. முயல், மான், அணில் போன்ற விலங்குகள் சூப்பை குடிக்க வந்தன. சுவை இல்லை என்றாலும் நரியின் பேச்சை நம்பி ஒன்றும் சொல்லாமல் போயின. ஒரு நாள் ஒரு புத்திசாலி குரங்கு அந்த கடைக்கு வந்தது. அது சூப்பை சுவைத்ததும் நரி ஏமாற்றுகிறது என்று புரிந்து கொண்டது. ஆனால் குரங்கு கோபப்படவில்லை. ஒரு சிரிப்புடன் நரியுடன் பேச ஆரம்பித்தது. நரியாரே, சூப் ரொம்ப நல்லா தான் இருக்கு. ஆனால் ஒரு சின்ன விஷயம் குறையா இருக்கு. என் தாத்தா சொன்ன ஒரு ரகசியம் இருக்கு. இதில் ஒரு மந்திரக்கல் போட்டா சூப் இன்னும் அருமையாகும் என்று கூறியது. மந்திரக்கல்லா என்று நரியின் கண்கள் மின்னின. அப்படியா, சரி, அப்படியே செய்யலாம் என்று நரி ஆவலுடன் சொன்னது. குரங்கு ஒரு சாதாரண கூழாங்கல்லை எடுத்து பானையில் போட்டது. இப்போ இந்த கல் வேலை செய்ய கொஞ்சம் உப்பு, காய்கறிகள், பருப்பு, மசாலா எல்லாம் சேர்க்கணும் என்று குரங்கு சொன்னது. பேராசையால் நரி தன் சேமிப்பில் இருந்த எல்லா நல்ல பொருட்களையும் பானையில் போட்டது. சிறிது நேரத்தில் சூப்பிலிருந்து அற்புதமான வாசனை வந்தது. இப்போது அது உண்மையிலேயே சுவையான சூப்பாகி இருந்தது. சூப் தயாரானதும் குரங்கு அதை காட்டில் உள்ள எல்லா விலங்குகளுக்கும் இலவசமாக பகிர்ந்தது. அனைவரும் சந்தோஷமாக சூப்பை குடித்தனர். நரி அமைதியாக நின்றது. அதற்கு இப்போதுதான் புரிந்தது, ஏமாற்றம் நீண்ட நாள் நடக்காது என்று. கதையின் நீதி: பேராசை கண்களை மூடும், புத்திசாலித்தனம் உண்மையை வெளிச்சம் போடும். ஏமாற்ற நினைத்தால் இறுதியில் நாமே பாடம் கற்றுக்கொள்வோம். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க.